அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆனி மாதத்தில் வரும் பிரதோஷம். இந்த பிரதோஷத்தன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை மூணு டு நாலரை வரும் மாலை நேரத்தில். செவ்வாய் ஓரை வந்து உங்களுக்கு வந்து ஒன்று டு ரெண்டு வரும். என்னால் இன்றைக்கி ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் பண்ண முடியல. அதனால் நான் வந்து சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து நான் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அந்த நேரத்திலேயே மூணு டு நாலரை நேரத்தில். ஏன் இன்றைக்கி அந்த நேரத்தை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷமும் இருக்கிறதால நம்ம மூணு டு நாலரை ராகு கால நேரத்திலே நம்ம வந்து சிவபெருமானுக்கும் நம்ம வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படிங்கிற காரணத்தால் ஸோ அந்த நேரத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இன்னொன்று, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்ற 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 உங்களுக்கு வந்து செல்வங்கள் வற்றாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம், செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போது இந்த வேல் அபிஷேகத்தில் இந்த வேல் அபிஷேகத்தை பற்றி சில ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்கிற பதிவு இது. இப்போது நீங்கள் தெய்வக்கனின்னு சொல்லப்படுற இந்த லெமன் எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக தினமுமே நீங்கள் வந்து வேல் அபிஷேகம் பண்ணுறவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து எல்லாருமே வந்து இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நினச்ச உடனே எல்லாரும் அவ்வளோ வேல் வாங்கி வச்சு எவ்வளவு பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி வச்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரி அந்த தவறெல்லாம் பண்ணாதீங்க. அதாவது வேல் வாங்குறது ஒரு சின்ன சில அளவுகோல்லாம் இருக்குது. அந்த அளவில் நீங்கள் வேல் வாங்கி வச்சு அதை நீங்கள் வந்து முறையாக பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வேலை வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணாமல் குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க. தினமும் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் பண்ண முடியாதவங்க நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது பண்ணுங்கள். இன்னொன்று, வேல் வந்து சின்னதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பெருசாக இருந்தாலும் அந்த வேலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஒரு பரிகாரங்கள் செய்யணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வக்கனின்னு சொல்லப்படுற அந்த எலுமிச்சம் பழத்தை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து நம்மளால் இப்போ வந்து பெரிய வேலாக இருந்தால் நம்ம அந்த வேல் வந்து மேலே கூர்மையாக இருக்கும் இல்லையா? வேல் அப்படிங்கிறது ஒரு ஆயுதம். ஸோ அந்த ஆயுதத்து மேலே கூர்மையாக இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் வச்சு வீட்டில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வேலாக இருந்தால் நீங்கள் எலுமிச்சம் பழத்தை அது மேலே வந்து சொருகி வச்சிடலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் சின்ன வேல் அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் அந்த எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணும்போதே நம்ம வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி அது ஒரு விஷயமா போயிடுது. ஸோ அந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வந்து அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். குறைஞ்சது கொஞ்சமாக சாறு ஒரு ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வந்து பக்கத்துலேயே வச்சுருங்க. குங்குமம் தடவிட்டு அதில் பக்கத்துலேயே வேலுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கள். இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து வேல் பூஜை எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது முதல்ல வந்து பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிடுவேன். அதற்கப்புறமா வந்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த சாறு ரெண்டு மூணு ட்ராப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதில் வந்து இது ஒரு பெரியவர் சொல்லி தான் எனக்கு வந்து தெரிய வந்தது. ஸோ அதிலேருந்து நான் அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கும் நான் சொல்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி நான் வந்து வேல் நான் வைக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து முழுசாக கூட அப்படியே நம்ம கட் பண்ணாமல் கூட வச்சுக்கலாம், அதில் தவறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பால் விட்டுட்டு அதுக்கப்புறமா சந்தனம், தேன் இது எல்லாமே விட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணிடலாம். ஆனால் இந்த வேல் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பல பேருக்கு, நம்மளில் பல பேருக்கு தெரியாது. அதையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிடுறேன். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், குமரன் இருக்கும் இடமெல்லாம் வேல் இருக்கும். வேலவன், வேல்முருகன், வேலோன் அப்படின்னு செந்தில் குமரனுக்கு வந்த அத்தனை பெயர்களிலும் வேல் இடம்பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட முருகனை தமிழ் கடவுளாக தமிழ் மக்கள் உலகம் தோறும் கொண்டாடுகிறார்கள். முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் முக்கியமான வழிபாடு இந்த வேல் வழிபாடு தான். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே வேலுக்கு பூஜை பண்ணணும், அந்த ம அந்த முறை வந்து பண்ணுற முறை வந்து நடைமுறையில் இருந்துட்டு வருது. வேல் பூஜை எல்லோரும் செய்யலாமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சந்தேகமே வேண்டாம், கண்டிப்பாக வந்து எல்லோரும் வீட்டிலேயே எளிமையான முறையில் வேல் பூஜை செய்யலாம். குறிப்பாக வேலை பார்க்குறவங்க, அதிகாரிகளால் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, காரிய தடைகள் நிறைய இருக்கிறவங்க, அதாவது பிள்ளைகளுடைய படிப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லோருமே இந்த பூஜையை செய்யலாம். பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க எல்லோருமே செய்யலாம். வீட்டில் வேல் பூஜை செய்கிறது எப்படி அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் நம்ம வந்து வேல் வந்து வெள்ளியிலையோ பித்தளையிலையோ ஐம்பொன்லையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் நீங்கள் வந்து வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலினுடைய அளவு அளவு வந்து சின்னதாக இருக்கணும். ரொம்ப பெரிய வேல்லாம் நம்ம கோவிலில் வச்சுருக்க மாதிரிலாம் நம்ம வாங்கக்கூடாது. ஸோ அது வந்து வெள்ளியிலோ மரத்திலோ அல்லது செம்பு போன்ற உலோகத்திலோ இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தட்டில் வந்து மண் கலசத்தில் பச்சரிசியை வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. அதன் மேலே தான் வைக்கணும் நம்ம எப்பவுமே வேலை. வேலில் மேற்புறத்தில் வந்து நம்ம எப்பவுமே எலுமிச்சையை வந்து சொருகி வைக்கணும். வேல் வந்து சின்னதாக இருந்தால் அதன் மீது நம்ம வந்து அதனுடைய நுனியில் வந்து அதாவது எலுமிச்சம்பழம் வைக்க முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா சந்தனத்தை வந்து கெட்டியாக எடுத்து நம்ம அது மேலே வச்சுட்டு ஒரே ஒரு சின்ன குங்குமப்பட்டை வச்சுருங்க, அது போதும். பால் சுத்தமான பால் வந்து அதாவது பூஜை செய்கிறதுக்கு வந்து பால், சுத்தமான விபூதி, சந்தனம், மலர்கள் இது எல்லாமே நீங்கள் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு முதல்ல வந்து வேலை வந்து பன்னீர் இல்லைன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் ரெண்டு மூணு ட்ராப் விட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சந்தனம், விபூதி போன்ற இந்த பொருட்களையும் நீங்கள் வந்து தேன் இது போன்ற பொருட்களாலையும் அபிஷேகம் செஞ்சுட்டு தூப தீப ஆராதனை காட்டி, நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செண்பக மலர்கள் எனக்கு கிடச்சிது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் அதை வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் அதை வச்சு பூஜை பண்ணிட்டேன். செண்பக மலர்களால் அர்ச்சனை பண்ணுறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஏதாவது நெய்வேத்தியம், அதாவது செவ்வரளி மலர்களாலையும் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அதாவது செவ்வாழை பழம் நைவேதனம் வச்சுட்டு அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, கற்கண்டு வச்சா கூட போதும். தூப தீப ஆராதனை காமிச்சு நம்ம மலர்களால் முருகனுக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு வேல்மாறல் இந்த மாதிரி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து பூஜை பண்ணுங்கள். நிச்சயம் முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நாளில் நம்ம வேல் பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளிலும் மற்றும் முருகனின் விசேஷ தினமான சஷ்டி, கிருத்திகை, vaikasi விசாகம், பங்குனி உத்திரம் இது போன்ற நாட்கள்லையும் நம்ம வேல் பூஜை செய்யலாம். அல்லது காலை அல்லது மாலையிலோ அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றபடி நம்ம பூஜையை வந்து இந்த வேல் பூஜையையும் இந்த வெற்றிலை தீப வழிபாட்டையும் நம்ம வீட்டிலேயே அதாவது எளிமையான முறையில் செய்யலாம். தினமும் வேல் பூஜை வேல் அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தினமுமே செய்யுங்க. முடியலை, எங்களால் வேலைக்கு போகிறோம், அதெல்லாம் முடியாது, எங்களால் ஒரு நாள் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முருகன்கிட்ட நீங்கள் வந்து உத்தரவு வாங்கிக்கோங்க. நான் ஒரு நாள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த ஒரு நாளை நீங்கள் தவறாமல் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தினம்தோறும் செய்யக்கூடிய அந்த பலனை முருகப்பெருமான் தந்தருள்வார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.